ஓம் நம சிவாய. என் அன்பு நண்பர்களுக்கும் தோழிகளுக்கும் பிள்ளைகளுக்கும் பெரியோர்களுக்கும் அன்பு வணக்கம். இந்த வீடியோவில் கர்ம வினை அப்படின்னா என்ன? அடிக்கடி எல்லாரும் கர்மா கர்மான்னு சொல்லுவாங்க. அந்த கர்ம வினை, அந்த கர்மா நம்ம வாழ்க்கையில எதன் அடிப்படையில வருது? முதல்ல கர்மானா என்னன்னே பல பேர் தெரியாம வாழ்ந்துகிட்டு இருக்கோம். கர்மாங்கிறது கொஞ்சம் இந்த ஆன்மீகத்துல அதிகமா ஊறி போனவங்களுக்கு நல்லா தெரியும். கர்மா, கர்ம வினை அப்படின்னா என்னன்னு தெரியும் உங்களுக்கு. இதே ஒரு நார்மலா கர்மா அப்படின்னா ஏதோ ஒரு வார்த்தை போல, ஒரு மர்மமான வார்த்தை, ஒரு ரகசியமான வார்த்தை அப்படின்னு நினைப்பாங்க. கர்மா அப்படிங்கிறது ஒரு பெரிய மர்மமான விஷயம்லாம் இல்லை, வார்த்தைலாம் இல்லை. கர்மா அப்படிங்கிறது மூணு வரியில சொல்லக்கூடிய அந்த வார்த்தைக்கு ஒரே வார்த்தையை நம்ம பேர் வச்சிருக்கோம். கர்மா அப்படின்னா ஒரு செயல், அந்த செயலுக்கு கிடைக்கக்கூடிய பலன், இதுதான் கர்மா. ஆனா இது ஒரு பெரிய கடல். இதை பத்தி நிறைய நம்ம பேசலாம், நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கலாம். இதுல மர்மமான விஷயங்கள் நிறைய நடந்திருக்கு. ரொம்பவே மிரள வைக்கக்கூடிய சம்பவங்கள்லாம் உலகத்துல நிறைய நடந்திருக்கு இந்த கர்மா அப்படிங்கிற ஒரு விஷயம். அதுக்கு முன்னாடி உங்க கூட இந்த விஷயத்தை நான் பகிர்ந்துக்கிறேன். இது ஒரு விளம்பரம் தான். இங்க நம்ம வாழ்க்கையில எவ்வளதோ பொருட்கள் கடையில வாங்குறோம், அது கலப்படம் இல்லாம தரத்தோட நியாயமான விலையில இருக்கா அப்படின்னா அது சந்தேகம்தான். ஆனா இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க, nine zero four three six double eight six two six. Good baby. பல விதமான பூஜை பொருட்கள் இருக்கு. பஞ்சகவ்ய விளக்கு, பஞ்சகவ்ய சாம்பிராணி, அகர்பத்தி, அதுபோல பஞ்சதீப எண்ணெய். இவங்க செக்கில் ஆட்டின எண்ணெய்களை வச்சு தீப எண்ணெய் பயன்படுத்திட்டு இருக்காங்க. பச்சரிசி மாவால கோலை கட்டி கோலம் போடுற, நம்மளாம் அரைச்சி அரைச்சி கோலம் போடுவோம். ஒன்பது விதமான பூஜை பொருட்களை கலந்து பச்சரிசியால கோலமாவு கட்டி கோலமாவு பவுடரு. இவங்க இயற்கையான தானியங்களை வச்சு பல விதமான லட்டு செஞ்சு கொடுக்குறாங்க. இப்படி பல பூஜை பொருட்கள் இவங்கள்ட்ட இருக்கு. கடவுள் தானே அப்படின்னு கலப்படமான பொருளை நம்ம வாங்கி பயன்படுத்தும் போது அதற்கான முழு பலனை நம்ம அனுபவிக்க முடியாது. கண்டிப்பா கலப்படம் இல்லாத பொருளா இருக்கணும். கலப்படம் இல்லாம தரத்தோட பாரம்பரியமான முறையில செய்யப்பட்ட புதுமையான பூஜை பொருட்களும், அதுபோல பாரம்பரியமான முறையில தயாரிக்கப்பட்ட உணவுப் பொருட்களும் இவங்க செஞ்சு கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. உங்களுக்கு நம்பிக்கை இருக்கும் பட்சத்துல இவங்கள்ட்ட கான்டாக்ட் பண்ணி இந்த பொருளை வாங்கி பயன்படுத்தி பாருங்க. கண்டிப்பா உங்களை திருப்திப்படுத்தும். நம்ம வாழ்க்கையில நன்மை தீமை எல்லாத்துக்குமே இந்த கர்மா தான் காரணம். கர்மா அப்படிங்கிறது நம்மளை தொடர்ந்துகிட்டே வரும். தொடர்ந்துட்டே வரும்னா எத்தனை வயசு வரைக்கும்? வயசுலாம் இல்லை, வருஷம்லாம் இல்லை, காலம்லாம் இல்லை. நிறைய பாவங்கள் இந்த ஜென்மத்தில் நம்ம செய்கிறோம். நிறைய பேரை கஷ்டப்படுத்துறோம், நிறைய பேருக்கு துன்பத்தை கொடுக்குறோம். அவங்க மேல இருக்கிற போட்டியால, பொறாமையால, வஞ்சகத்தால அவங்களுக்கு கெடுதல் கொடுத்து அவங்க வாழ்க்கையை நாசம் பண்றோம். அவங்களுடைய சாபத்தை நம்ம வாங்குறோம். அதுக்கப்புறம் நம்ம உயிரோட இருந்தா அடுத்து அந்த கர்மா ஆரம்பிக்கும். அடுத்த நிமிஷத்துல இருந்து அதற்கான பலனை நம்ம அனுபவிக்க ஆரம்பிச்சிருவோம். ஒருவேளை நமக்கு ஏதாவது விபத்து நடந்துருச்சு, நோய் அதிகமாக பாதிச்சு நம்ம இறந்துட்டோம் அல்லது தற்கொலையே பண்ணிக்கிட்டோம் அப்படின்னு திடீர்னு நம்முடைய வாழ்க்கையில விதி விளையாடுது அப்படின்னா, இந்த விதி அப்படிங்கிறது ஏற்கனவே எழுதப்பட்ட ஒன்று. அதுல மதி அப்படிங்கிறது அந்த விதி பயணத்துல நம்ம எப்படி செயல்படுறோம் அப்படிங்கிறத மதி. விதி நம்ம சீக்கிரம் இறந்துருவோம் அப்படின்னு சொன்னாலும் அந்த மதியால பல பேருக்கு துன்பங்கள் செஞ்சுட்டு அப்ப திடீர்னு நமக்கு மரணம் வந்துருச்சு அப்படின்னா எந்த திசையில நம்ம இறக்குறோமோ, அதாவது நம்முடைய ஜாதகத்துல எந்த நடப்பு திசையில நம்ம இறக்குறோமோ அதே திசையில அடுத்த பிறவி நம்ம எடுப்போம். எங்க நம்ம அடுத்த பிறவி எடுத்தாலும் நமக்கு அந்த விட்டு போன திசையில இருந்து நமக்கு தொடரும். இப்ப சனி திசை சனி புத்தியில நம்ம இறக்குறோம் அப்படின்னா அது எத்தனை மாசம் இருக்கோ, சில டைம்ல ஒரு எடுத்துக்காட்டு தான் சொல்றேன், சில டைம்ல மூணு மாசம் சனி புத்தி நடக்குது அப்படின்னு வச்சுங்களேன் சனி திசையில, அதுல ஒன்றரை மாசத்துல நம்ம இறந்துடுறோம். அந்த ஒன்றரை மாசத்துக்கு அடுத்தது நம்ம பிறவி எடுப்போம். அந்த ஒன்றரை மாசத்துல இருந்து நம்ம பிறவி எடுப்போம். அந்த மீதி ஒன்றரை மாசம் கடந்துட்டு அடுத்த திசை அடுத்த புத்திக்கு நம்ம பயணிப்போம். சரியா? இது மிகப்பெரிய விஷயம். ஏன்னா ஜாதகத்துல நீங்க பார்க்கும்போது ஃபர்ஸ்ட்ல இருந்து ஆரம்பிக்க மாட்டாங்க. இதை நீங்க நல்லா புரிஞ்சுக்கலாம் இந்த இடத்துல. இப்ப நம்ம முதல்ல ஜோதிடத்துல கேதுன்னு எடுத்துப்பாங்க. கேது, சுக்கிரன், சூரியன், சந்திரன் இப்படி கிரகங்களை திசா புத்திகளாக எடுத்துப்பாங்க. இப்ப நம்ம ஒவ்வொருத்தரும் பிறக்கும் போது முதல்ல இருந்து ஆரம்பிக்க மாட்டாங்க. கவனிச்சிருக்கலாம் நீங்க. நம்முடைய பிறப்பு அடுத்த பிறப்பு இல்ல, பிறப்பு எடுத்து இறந்து மறுபடியும் பிறந்திருக்கும் அப்படின்னு இல்லைன்னு வச்சுக்கோங்களேன். கேது, சுக்கிரன், சூரியன், சந்திரன், செவ்வாய், ராகு, குரு, சனி, புதன் இந்த வரிசையில வரக்கூடிய அமைப்பு திசை. அப்ப நம்ம இறக்கும் போது ஏன் செவ்வாய் திசையில இந்த புத்தியில இத்தனாவது நாள் அப்படின்னு ஜாதகத்துல எழுதுறாங்க? இதை கவனிச்சிருக்கீங்களா? அடுத்து நம்ம பிறக்கும் போது சனி திசையில புதன் புத்தியில இந்த இருப்பு அப்படின்னு எழுதுவாங்க. அப்ப எல்லாருக்கும் ஜாதகத்துல இந்த முற்பிறப்பு இல்லை அப்படின்னா இடையில வராதுல்ல, ஃபர்ஸ்ட்ல இருந்து தானே ஆரம்பிக்கணும். இது ஒரு சின்ன எடுத்துக்காட்டு தான், ஆனா மிகப்பெரிய ரகசியம் இது. அப்ப நமக்கு முன் ஜென்மம் உண்டு, அடுத்த ஜென்மம் உண்டு அப்படிங்கிறது இதன் மூலியமாவே நீங்க புரிஞ்சுக்கலாம். இது மிகப்பெரிய ஒரு புரிதலுக்கான ஒரு சின்ன எடுத்துக்காட்டு தான். அப்ப நம்முடைய பிறப்பு நீங்க ஜாதகத்துல பாத்தீங்கன்னா எந்த திசையில பிறந்திருக்கோம், எந்த புத்தியில பிறந்திருக்கோம், திசை இருப்பு அப்படின்னு எழுதியிருப்பாங்க. அப்ப நீங்க தெரிஞ்சுக்கலாம், போன ஜென்மத்துல நம்ம இந்த திசையில இந்த புத்தியில இறந்திருக்கோம் அப்படின்னு நல்லாவே புரிஞ்சுக்கலாம். இப்படிதான் வரும். அப்ப இது மாதிரி வரும்போது இங்க எதுக்காக இதை நம்ம சொல்ல வரோம் அப்படின்னா, நம்முடைய பாவங்கள், இது பாவங்களுக்கு மட்டும் இல்ல நல்லதுக்கும் பொருந்தும். நிறைய பேருக்கு உதவி செய்யறீங்க, நிறைய பேருக்கு தானம் பண்றீங்க, நிறைய பேர் வாழ்க்கையில ஒளி விளக்கு ஏத்தி வைக்கிறீங்க, நிறைய பேரை முன்னேற்றி விடுறீங்க, நிறைய பேர் வசதியா வாழறதுக்கு கஷ்டம் இல்லாம வாழறதுக்கு நீங்க காரணமா இருக்கீங்க அப்படின்னா அது கர்மாவில புண்ணியங்களாக சேர்க்கப்படும். அந்த புண்ணியமும் விதியின் காரணமாக நீங்க இறந்துடுறீங்க அப்படின்னா அடுத்த பிறவியில இது தொடரும். அப்ப கர்மா அப்படிங்கிறது பாவங்களுக்கு மட்டும் இல்ல புண்ணியங்களுக்கும் பொருந்தும். உடனே சொல்லலாம், பாவம் செஞ்சா மட்டும்தான் அடுத்த பிறவியில தொடருமா, புண்ணியத்துக்கு தொடராதா அப்படின்னு சில கேள்விகள் வரலாம். இங்க இரண்டுக்குமே சேர்ந்துதான் கர்மா, அதுதான் கர்மா. இப்ப கர்மாங்கிறது பாவம் செஞ்சா மட்டும் பலன் கிடைக்கும் அப்படிங்கிறதுல பாவ புண்ணியங்கள் ரெண்டும் சேர்ந்ததுதான் கர்மா. அது தொடர்ச்சியாக வரும். உங்க வாழ்க்கையில கண்ணு முன்னாடி நிறைய விஷயங்கள் பார்த்துருக்கலாம். தெரிஞ்சவங்க ஏதாவது கஷ்டப்படுத்துறாங்க யாராவது அப்படின்னா அவங்களுக்கு அதே கஷ்டம் வரும். அச்சு பிசுறாம அதே மாதிரி வரக்கூடிய துன்பங்கள் நிறைய இருக்கு. இல்லைன்னா அது சம்பந்தப்பட்ட விஷயங்கள் கொஞ்சம் யோசிச்சிங்க, இது கர்மா அப்படிங்கிற கணக்கு எடுத்துக்கிட்டு நீங்க யோசிச்சிங்க, கணக்கு பண்ணுனீங்க அப்படின்னா கொஞ்சம் புரியும். அதனால கர்ம வினை அப்படிங்கிறது, இந்த பாவ புண்ணியங்கள் அப்படிங்கிறது நாம எது செஞ்சாலும் அதுக்கேற்ற பலனாக நமக்கு தொடர்ந்துகிட்டே இருக்கு. நம்மள நல்லது செஞ்சாலும் தீய செயல் செஞ்சாலும் அதற்குரிய பலன் நமக்கு காத்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு நீங்க நினைச்சுக்கலாம். இதை எப்படி வேணாலும் சொல்லலாம். இதுதான் விதி, இதுதான் இயற்கை, இதுதான் பிரபஞ்ச பலன், இதுதான் கடவுள், இதுதான் கர்மா, எப்படி வேணாலும் சொல்லலாம். ஆனா நாம என்ன செய்யறோமோ அதற்கான பலன் கண்டிப்பா நமக்கு உண்டு. இதுக்கு பேர் தான் சஞ்சித கர்மா அப்படின்னு சொல்லுவாங்க. முற்பகல் செய்யின் பிற்பகல் விளையும் அப்படிங்கிற ஒரு பழமொழி கிராமத்திலேயே இருக்கு, நம்மளாம் சொல்லிட்டு இருப்போம். அந்த பழமொழி எல்லா விஷயத்துக்குமே பொருந்தும். மகிழ்ச்சியான வாழ்வு, நிறைய செல்வம், கடன் தொல்லை, எதிரிகள் தொல்லை, புத்திர தோஷம், தீராத நோய், தொழில நஷ்டம், வேலை விட்டு போறது, இப்படி நம்ம அனுபவிக்கிற இன்ப துன்பங்களுக்கு அடிப்படை அந்த வேர் கர்மா தான். இதை எத்தனை பேர் நம்புறீங்க அப்படின்னு நமக்கு தெரியாது. நம்பலனாலும் பிரச்சனை இல்லை, அது கூட ஒரு விதிதான். இந்த கர்மாவை நம்பாம வாழ்க்கை நடத்தி எதுக்கும் பயப்படாம செயல்பட்டு பல பாவங்களை செய்யறது, இது ஒரு கர்மா. அப்ப அவங்கவுங்க தலையில எழுதியிருக்கிற அந்த கர்மாவை யாராலையும் நீக்க முடியாது. எப்படின்னா, இது வரைக்கும் ஏனோ தானோன்னு வாழ்ந்துகிட்டு இருந்த ஒரு மனுஷன், ஒரு எடுத்துக்காட்டுக்கு தான் சொல்றேன், இந்த கடவுள், விதி, கர்மா இதெல்லாம் எதுவுமே இல்லை, எப்படி வேணாலும் வாழலாம் அப்படிங்கிற மனுஷன் இந்த வீடியோவை பார்த்ததுக்கு அப்புறம், கேட்டதுக்கு அப்புறம் கொஞ்சம் மாத்தி செயல்பட்டா, சரி ஏதோ ஒரு பிரபஞ்ச சக்தி இருக்கு, சரி ஏதோ ஒரு பிரபஞ்ச சக்தி இருக்கு, அதுக்கு கட்டுப்பட்டு நம்ம நீதி நேர்மையோட வாழ்வோம் அப்படின்னு வாழ்க்கை நடத்தினா அதுவும் கர்மா தான். ஏன்னா அந்த நேரத்துல அந்த கர்மா செயல்படுது, நல்வழி பாதையில அந்த விதி உங்களை கொண்டு போகுது அப்படின்னு அர்த்தம். இதையெல்லாம் நம்பாம எப்பொழுதும் செய்யறது மாதிரி செஞ்சுக்கிட்டு இருக்கிறது அதுவும் ஒரு கர்மா, அது ஒரு விதி. அப்ப இதை பொறுத்த வரைக்கும் என்ன நீங்க புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, நம்ம எது செஞ்சாலும் சரி, நல்லது கெட்டது எது செஞ்சாலும் அதுக்கு பேர் ஒரே பேர் கர்மா. அப்ப நாம பிறந்த நாளிலிருந்து கடைசி காலகட்டம் வரைக்கும், இறக்கின்ற வரைக்கும் உடலாலும் மனதாலும் உணர்வாலும் செய்கின்ற ஒவ்வொரு செயலுக்கும் கர்மா உண்டு. நான் எந்த ஒரு உயிருக்கும் துரோகம் செஞ்சதில்லை அப்படின்னு சொல்றவங்க நான்வெஜ் எடுத்து சாப்பிட்டுட்டு இருப்பாங்க. நான் ஞாயிற்றுக்கிழமை மட்டும் தான் சாப்பிடுவேன், இல்லை நான் நான்வெஜ்ஜே சாப்பிட்றதில்ல அப்படின்னு சொல்றவங்க நடந்து போகும்போது எறும்பு கூட்டம் வரிசையா போயிட்டு இருக்கும், அதை கவனிக்காம மிதிச்சுட்டு போவாங்க, அதை கொன்னுட்டு போவாங்க. அது ஒரு கர்மா. அப்ப நம்ம தெரிஞ்சு செய்யற கர்மா அப்படின்னு இருக்கு, தெரியாம செய்யற கர்மா அப்படின்னு இருக்கு. இப்படி ஒவ்வொரு விஷயத்திலையும் கர்மா இருந்துகிட்டே இருக்கும், செயல்பட்டுக்கிட்டே இருக்கும், அது கணக்கு நடந்துகிட்டே இருக்கும். அது மட்டும் இல்லாம கடந்த பிறவியில செய்த செயல்கள், காரியங்கள், நல்லது கெட்டது, நான் முன்னாடி சொன்னது மாதிரி நம்மளை தொடர்ந்து வருது அப்படிங்கிறது நிறைய பேர் நம்புறாங்க.
நம்புறவங்க வாழ்க்கையில அதிகபட்சம் மாமனிதர்களாக மாறுகிறார்கள். அதிகபட்சம் ரொம்ப நல்லவங்களா மாறிடுவாங்க. முழுசா ஒருத்தவங்க நம்புனாங்க அப்படின்னா நல்லவங்களாக மாறிடுவாங்க. அப்பதான் ஆன்மீக பாதையை அவங்க அதிகமா தேர்ந்தெடுக்கிறது. அவங்க புரிஞ்சுப்பாங்க, நூறு சதவிகிதம் நாம என்ன செய்யறோமோ அதற்கான பலன் நமக்கு கண்டிப்பா உண்டு. இங்கதான் அறிவியலுக்கும் ஆன்மீகத்துக்கும் பெரிய வித்தியாசம் இருக்கு. அறிவியலை முழுசா நம்பினவங்க இந்த பாவ புண்ணியத்துக்கெல்லாம் கவலைப்பட மாட்டாங்க. அவங்க வாழ்க்கையிலேயோ அல்லது அவங்களால பலருடைய வாழ்க்கையிலேயோ துன்பங்களும் நடக்கலாம், இன்பங்களும் நடக்கலாம். ஆனா ஆன்மீகத்தை கர்மாவை புரிஞ்சுக்கிட்டவங்க வாழ்க்கையில எல்லாமே நல்லது நடக்க அதிக வாய்ப்பு இருக்கு. அவங்களால பல பேர் நன்மை அடையவும் வாய்ப்பு இருக்கு. ஏன்னா ஒரு பயம், நமக்கு மேல ஒரு சக்தி இருக்கு. இந்த கிரகங்கள், கோள்கள், நட்சத்திரங்கள், அதிபதிகள் இதெல்லாம் வெறுமனே இல்லை, அதது வேலையை அதது சரியா செஞ்சிட்டு இருக்கு. இன்னும் ஓப்பனா சொல்லணும், புரியறது மாதிரி சொல்லணும் அப்படின்னா சிசிடிவி கேமரா எல்லா இடத்துலையும் இருக்கு. நீங்க இருக்கிற மனுஷன்கிட்ட, கவர்மெண்ட்டுக்கிட்ட, யாருக்கிட்ட வேணாலும் உங்களை மறைச்சிடலாம். ஆனா இறைவன் ஒவ்வொரு அணுக்களிலும், காத்துல, ஒளியில, நிழல்ல, மரத்துல, கல்லுல, மண்ணுல, சுவர்ல, இப்படி எல்லா இடத்துலையும் கேமரா வச்சிருந்தா என்ன நடக்கும்? உங்களுக்கு எப்படி இருக்கும்? ஓடவும் முடியாது, ஒளியவும் முடியாது. கர்மா அப்படிங்கிற கோர்ட்ல நம்ம தண்டனையை ஒரு நேரத்துல அனுபவிச்சுதான் ஆகணும். இதை புரிஞ்சுக்கிறவங்க தான் இந்த ஆன்மீகவாதிகள். அப்ப அவங்களும் அதிகபட்ச தவறுகளை செய்ய மாட்டாங்க, தொண்ணூறு சதவிகிதம் செய்ய மாட்டாங்க. காலத்தின் கட்டாயம் தெரியாம தவறுகள் செய்யலாம். அது மாதிரி அவங்கள சார்ந்தவங்களையும் அந்த பாதையிலே பயணிக்க வைப்பாங்க. அதை பார்த்து நாலு பேர் திருந்துவாங்க. அதனாலதான் இன்னைக்கு ஆன்மீகத்தை நிறைய மக்கள் நாட ஆரம்பிச்சிருக்காங்க. ஒன் டு ஒன், அதாவது ஒருத்தவங்க சொல்லி இன்னொருத்தவங்க அதை நம்புறது, அப்ப ஆன்மீக பயணத்துல கலக்கிறது. இப்படி இன்னைக்கு ஜாதகம், கர்மா, கடவுள், ஆன்மீகம் இதெல்லாம் நிறைய பரவிக்கிட்டு இருக்கு. இது ஒரு விதத்துல நாட்டுக்கு ரொம்ப நல்லது. சில பேர் சொல்லலாம் ஜாதி மதம் இதெல்லாம் பார்க்கறதா அப்படின்ட்டு. தீங்கு விளைவிக்கிற எந்த ஒரு செயலுமே ஆன்மீகமாக இருந்தாலும், அறிவியலாக இருந்தாலும், நாத்திகமாக இருந்தாலும் அது தப்பு தப்பு தான். ஒரு ஜீவனுக்காவது ஒரு உயிருக்காவது நல்லது செய்யற எந்த ஒரு விஷயமுமே சரியான தர்மமான ஒரு விஷயம்தான் இந்த நாட்டில். அதை பொறுத்த வரைக்கும் ஆன்மீகவாதிகள் இந்த உலகத்தை புரிஞ்சுக்கிட்டு எது செஞ்சாலும் நமக்கு திரும்பி கிடைக்கும் அப்படிங்கிறத முழுசா புரிஞ்சுக்கிட்டதால அதிகபட்ச தவறுகளை செய்ய மாட்டாங்க. அதனாலதான் இன்னைக்கும் கோவில் குளத்துல கூட்டம் அதிகரிக்குது. கெடுதலே செஞ்சாலும் தப்பே செஞ்சாலும் அதை மன்னிச்சிரு அப்படின்னு சொல்லிக்கிட்டு கோவிலுக்கு வரவங்க நீங்க நிறைய பேர் இருக்காங்க. அதன் மூலியமா திருந்துறவங்க நிறைய பேர் இருக்காங்க. அப்பயும் திருந்தல அப்படின்னா அது அவங்க விதி. கடைசி வரைக்கும் அந்த கர்மா தொடர்ந்துகிட்டே இருக்கும், கஷ்டப்பட்டுக்கிட்டே இருப்பாங்க. ஒரு வேளை ஜாலியா இருக்காங்க இந்த லைஃப்ல அப்படின்னா அந்த பணத்தாலையும் ஆள் பலத்தாலையும் அது கூட ஒரு விதி தான். அப்படி இருந்தாங்க அப்படின்னா அதுக்கப்புறம் இந்த பிறவி அடுத்தது அடுத்த பிறவில அது தொடரும். அப்ப என்ன முழுசா நீங்க உண்மையா புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, நாம என்ன விதைக்கிறோமோ அந்த விதையின் பழத்தைத்தான், பயிரைத்தான், மரத்தைத்தான் நம்மளால அனுபவிக்க முடியும். நம்ம கொள்ளையில முள் செடியை விதைச்சிட்டு பக்கத்து வீட்டுக்காரன் கொள்ளையில வாழைப்பழம் இருக்கும், ஆப்பிள் பழம் இருக்கும், ஆரஞ்சு பழம் இருக்கும். அதை போய் எடுத்து சாப்பிட முடியுமா? அல்லது நம்ம கொள்ளையில ஏன் விதைக்கல, நம்ம கொள்ளையில ஏன் இதெல்லாம் முளைக்கல அப்படின்னு வருத்தப்பட முடியுமா? நீங்க விதைச்சிருக்கீங்க முள் செடியை, அல்லது உங்களது பெற்றோர்கள் விதைச்சிருப்பாங்க அந்த முள் செடியை, அல்லது முன்னோர்கள் விதைச்சிருப்பாங்க அந்த முள் செடியை. அதனால அந்த முள் செடி அதிகமாக வளர்த்துக்கிட்டே இருக்கு. அதனால நம்ம என்ன விதைக்கிறோமோ அதுதான் நமக்கு பழமா மரமா பலனா கிடைக்குது. அப்ப நம்ம செய்யற செயல் எல்லாமே கர்மா. ஒரு மனுஷன் கஷ்டப்படுறது கர்மாவால தான். அதே மனுஷன் கஷ்டத்துக்கு அப்புறம் சந்தோஷமா இருக்கிறதும் கர்மாவால தான். அதனால நீங்க என்ன புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, ஒரு கஷ்டங்கள் வருது, ஒரு துன்பங்கள் வருது, ஒரு நோய் வருது, கடன் பிரச்சனை வருது, குடும்பத்துல பிரிவு வருது, வேலையை விட்டு வெளில வரோம், தொழில நஷ்டமாகுது அப்படின்னா இது எல்லாத்துக்குமே நம்முடைய காரணம் இருக்கலாம், விதியின் காரணம் இருக்கலாம். இந்த கர்மா சீக்கிரம் விலகிறதுக்கான ஆரம்பமாவோ அல்லது செயல்பாடுகளோ இருக்கலாம். அதனாலதான் இந்த இடத்துல நீங்க கஷ்டங்கள் வரும்போது அப்ப நம்ம பிரச்சனை எல்லாம் தீரப்போகுது அப்படின்னு நீங்க நினைச்சுக்கணும். ஏன்னா எந்த அளவுக்கு நமக்கு பிரச்சனைகள் சீக்கிரம் வருதோ அந்த அளவுக்கு நம்ம மன உளைச்சல் இல்லாம இருப்போம், ஒரு பயம் இல்லாம இருப்போம், யோசிக்கவே மாட்டோம். அந்த பயத்துல சில பேர் தற்கொலை கூட பல விஷயங்கள்ல பண்ணிக்கிறாங்க. ஒரு பதற்றம், ஏதோ ஒரு தப்பு பண்ணிட்டோம், அப்பா வெயிட் பண்ணிட்டு இருக்காரு, நம்ம எப்படாப்பா வீட்டுக்கு வருவோம் அப்படின்ட்டு. நம்ம போன உடனே வீட்டுல அப்பா இல்லை, எங்கேயோ வெளில போயிட்டார். அவர் வர்றதுக்குள்ளார நமக்கு எவ்வளவு படபடப்பு இருக்கும். அதுக்கப்புறம் ரொம்ப யோசிச்சதை விட அதிகமாக யோசிப்போம், வந்து அடிச்சிருந்தாலும் பரவாயில்ல, ஏதோ ஒன்று நடந்திருக்கும், இன்னும் அந்த பயம் போகலையே, என்ன பண்ண போறாரோ தெரியலையே, கை காலை உடைச்சிருவாரோ, மண்டையில அடிச்சு மண்டையை உடைச்சிருவாரோ, இப்படி பல எண்ணங்கள் வரும். அப்படியே வீட்டுக்கு வந்துடுறாரு, உன்னையும் கவனிக்காம ஏதோ ஒரு வேலை போய் அவசர வேலை ஒன்று செய்யறாரு. அப்போ ஒரு பதட்டம், என்னையா இவரு வந்து ஏதாவது ஒன்று பண்ணாலும் பரவாயில்ல, கை காலை உடைச்சா கூட பரவாயில்ல, இன்னும் நம்மளை பதட்டத்திலே வச்சிருக்காரு. அப்ப என்னன்னா இப்படிதான் நம்மளுடைய வாழ்க்கை. இதை நீங்க நம்ம வாழ்க்கையில பொருத்தி பார்த்துக்கணும். விதி கர்மாங்கிறது என்னைக்கா இருந்தாலும் வந்துதான் ஆகும். உங்களுடைய மதியால கொஞ்சம் தூரம் தள்ளி போட்டுட்டே வரலாம். அதுக்கும் ஒரு சுவர் இருக்கு, அது வரைக்கும் தான் போய் முட்டிட்டு நிற்கும். அதுக்கு அப்புறம் பாதை இருக்காது, அதுக்கப்புறம் வந்து பயணம் இருக்காது. அந்த வினைகள் தீர்த்து தான் ஆகணும், அந்த கஷ்டங்களை நம்ம பட்டு தான் ஆகணும். அதனால முன்னாடி வந்தா ஏத்துப்போம், சந்தோஷப்படுவோம். உயிர் மட்டும் இருக்கா, அதுதான் நம்முடைய பிளஸ், அதுதான் நமக்கு லாபம். மற்றபடி மன உளைச்சல், கஷ்டம், உழைப்பு, மனவலி, உடல் வலி, ஆத்திரம், கோபம், இது எல்லாமே வந்தது அப்படின்னா வினைகள் தீருது, கர்ம வினைகள் தீருது, கெட்ட காலம் போகுது அப்படின்னு தான் அர்த்தம். அதனாலதான் நம்ம விருப்பப்பட்டு அதெல்லாம் ஏத்துக்கணும். இதெல்லாம் பேசுறதுக்கு நல்லா இருக்கும் தம்பி, உங்களுக்கு கஷ்டம் வந்தா நீங்க சிரிப்பீங்களா, சந்தோஷப்படுவீங்களா? இதே நிதானம் அப்ப இருக்குமா? இந்த மாதிரி யாருக்கிட்ட அமைதியா பேசுவீங்களா? போய் கண்ணை மூடிட்டு தியானம் செய்வீங்களா? இந்த இடத்துல தான் சித்தர்களுக்கும் ஆன்மீகவாதிகளுக்கும் ஒரு சாதாரண மனுஷங்களுக்கும் வித்தியாசப்படுறோம். அது யாராலையும் முடியாது, சித்தர்களை தவிர, எல்லாத்தையும் வேணான்னு இழந்த ஆன்மீகவாதிகளை தவிர யாராலையும் முடியாது. குறைந்தபட்சம் விழுந்தாலும் உடனே இது விதிப்பா, இது கர்மா, நடக்கட்டும், நடந்தது நடக்கட்டும், முடிஞ்சது முடியட்டும், அடுத்து என்ன செய்யலாம்னு பார்ப்போம், அதையாவது நம்ம செய்யலாம். அதையாவது நம்ம அடுத்த முயற்சியா நம்ம எடுக்கலாம். எல்லாருக்கும் அந்த ஆத்திரம் வரும், கோபம் வரும், கஷ்டம் வரும், மன உளைச்சல் வரும், தற்கொலையே செஞ்சுக்கலாமாங்கிற எண்ணங்கள் வரும். ஆனா எல்லாமே வந்தாலும் கொஞ்சம் சமாளிச்சு சுதாரிச்சுக்கிட்டு இது ஒரு இயற்கை, இது எல்லாமே இறைவன் செயல், விதி, இதை கடக்கிறதுக்கு நம்ம முயற்சி பண்ணுவோம் அப்படின்னாவது நம்ம யோசிக்கலாம். அந்த நிமிஷத்துக்கு அப்புறம் அதையே நினைச்சு நாட்கள் கணக்குல, வார கணக்குல, மாச கணக்குல கடந்து அதனால நம்ம குடும்பங்கள் வருத்தப்பட்டு சீரழிஞ்சு மறுபடியும் மறுபடியும் எல்லாத்தையும் இழக்கிறத விட்டுட்டு கர்மாவை இது இயற்கை, நமக்கு கர்ம வினை தீருது, கர்ம யோகம் ஆரம்பிக்குது அப்படிங்கிற ரீதியில கொஞ்சம் யோசிக்க ஆரம்பிச்சு செயல்படுத்த ஆரம்பிச்சோம் அப்படின்னா அங்கதான் நம்முடைய மதி வேலை செய்யும். எப்படி யாருக்கு எப்ப வரும் அப்படின்னு சொல்ல முடியாது. இந்த கஷ்டங்கள் திடீர் திடீர்னு வரும், இதை யாராலுமே கணிக்க முடியாது. ஆனா வந்ததுக்கு அப்புறம் அதை எப்படி சமாளிக்கிறோம், அதை எப்படி ஏத்துக்கிறோம், அதை எப்படி கடந்து போறோங்கிறது தான் நம்ம வாழ்க்கையில மிக மிக முக்கியமானது. இந்த கர்ம வினையிலிருந்து விடுபட நம்ம முதல்ல என்ன செய்யணும்? பஞ்சபூதங்களை நமக்கு சாதகமா பயன்படுத்தணும், இல்லைன்னா அதை மதிக்கணும். பஞ்சபூதம்னா நிலம், நீர், காற்று, ஆகாயம். இதை எந்த ஒரு விஷயத்துக்காகவும் நம்ம தப்பா பயன்படுத்தக்கூடாது. அதுவும் ஒரு பிரபஞ்ச சக்தியா நினைச்சு அதுக்கு மரியாதை கொடுக்கணும். அப்ப அதுக்கு மரியாதை கொடுத்துட்டாலே அதிலிருந்து உருவாகக்கூடிய அத்தனை ஜீவன்களுக்கும் நம்ம மரியாதை கொடுக்க ஆரம்பிச்சிருவோம். மண்ணிலிருந்து மனுஷன் வரைக்கும் எத்தனாயிரம் கோடி ஜீவன்கள் இருந்தாலும் எல்லாமே இந்த ஐம்பூதங்களில் அடக்கப்பட்டு விடும் அப்படிங்கிறதான உண்மை. இந்த அஞ்சு சக்திகளை நம்ம மதிக்கும் போது, வணங்கும் போது, பாதுகாக்கணும்னு நினைக்கும் போது கண்டிப்பா இது எல்லாமே அதுக்குள்ளார அடங்கிடும் இந்த ஜீவன்களும். அப்ப தனக்காக அப்படின்னு வாழாம தனக்கு இருக்கிறதுல கொஞ்சம் அடுத்தவங்களுக்கும் கொடுப்போம், நம்முடைய சந்தோஷத்துல கொஞ்சம் அடுத்தவங்களுக்கும் கொடுத்து அவங்களையும் சந்தோஷப்படுத்துவோம். எல்லாத்தையும் நம்மளே வச்சுக்கிறதுல என்ன இருக்கு, தூக்கிட்டா போக போறோம். நிறைய சம்பாதிப்போம், கஷ்டப்படுவோம், கோடி கோடியா சம்பாரிச்சு அதுல ஒரு பத்து சதவிகிதம் இல்லாதவங்களுக்கு இயலாதவங்களுக்கு உதவணும் அப்படின்னா அதெல்லாம் பெரிய புண்ணியம். இங்க என்னன்னா நம்முடைய ஆசைகளையும் பூர்த்தி செஞ்சுக்கிறோம், புண்ணியங்களையும் நம்ம சேர்த்துக்கிறோம். அப்ப அதனால இந்த மாதிரியான செயல்களால, சம்பவங்களால கர்ம வினை போயிடும். அப்ப கர்ம வினையை பத்தி நீங்க கவலையே பட வேண்டியதில்லை. இந்த வாழ்க்கையில நம்ம செய்யற ஒவ்வொரு காரியத்துக்கும் கர்மம் தான் காரணம். அப்ப இது வரைக்கும் நீங்க கேட்டிருந்தீங்க, இந்த ஆடியோ முழுசா நீங்க கேட்டீங்க அப்படின்னா கண்டிப்பா ஒரு தெளிவான ஒரு முடிவுக்கு வந்திருப்பீங்க. நம்ம எப்படி இதுக்கப்புறம் வாழணும், எந்த செயல் செஞ்சாலும் அதற்கான வினைகள் திரும்பி உண்டு, எதை செய்யறோமோ அதே நமக்கு இந்த பிரபஞ்சம் கொடுக்கும். அடுத்தவங்களை மனசுல வச்சுக்கிட்டு அடுத்தவங்களை சந்தோஷப்படுத்தணும் அப்படின்னா இந்த கர்ம வினை நல்ல பலனா கொடுக்கும் அப்படிங்கிறதெல்லாம் இப்ப நீங்க புரிஞ்சிருப்பீங்க ஓரளவுக்கு. ஒண்ணு தெரியுங்களா, நிறைய இதிகாசங்கள் புராணங்கள்லாம் என்ன சொல்லுது அப்படின்னா, மனுஷங்கள்லாம் நம்ம என்னங்க, கடவுளுக்கே இந்த கர்ம வினைகள் உண்டு. அதுதான் இதிகாசங்கள் சொல்லுது, புராணங்கள் சொல்லுது, ஆன்மீகம் சொல்றதும் அதுதான். கடவுளாக இருந்தாலும் இந்த கர்மாவை அனுபவிச்சுதான் ஆகணும். சில நேரத்துல விதிவிலக்கு உண்டு, அதுக்கு இன்னொரு பேர் மதி. ஆனா அதுக்கும் தெய்வத்துடைய அனுக்கிரகம் அருள் இருந்தா மட்டும்தான் சாத்தியம். இது எல்லாருக்குமே கிடைக்காது. விதி விதி விதின்னு அடுத்தடுத்த தவறுகள் செஞ்சுக்கிட்டு அவங்களே கஷ்டப்படுத்திக்கிட்டு அடுத்தவங்களையும் கஷ்டப்படுத்திக்கிட்டு இருந்தா அது விலகாது. என்னைக்கு தெய்வத்தை நம்புறீங்களோ, தெய்வத்தை தேடி ஓடுறீங்களோ, அன்னைக்கு வந்து பாவங்கள் செய்யறதை நிறுத்துருவீங்க. அதுக்கு மேல நீதியோட நேர்மையோட நல்ல எண்ணத்தோட வாழ ஆரம்பிப்பீங்க. கொஞ்சம் உங்களுக்கு கஷ்டம் அதிகமாக வரும். அந்த கஷ்டத்தை கர்ம வினையா தீர்ப்பீங்க. அதுக்கப்புறம் செல்வங்கள் சேர்த்துக்கிட்டு அப்புறம் நாலு பேருக்கு உதவி செய்யும் போது அந்த புண்ணியங்கள் நமக்கு தேடி வரும். இதுதான் ஒரு நார்மலான வாழ்க்கை. அப்ப தெய்வத்தினுடைய அருள் இருந்தா மட்டும்தான், தெய்வத்தை தேடி நம்ம ஓடுனா மட்டும்தான் இந்த கர்ம வினையிலிருந்து மதியால நம்ம வெளியில வர முடியும். அதுக்கு மட்டும்தான் விதிவிலக்கு. பூஜை பொருட்கள் அனைத்தும் சுத்தமான, தரமான, கலப்படம் இல்லாத பொருளா பயன்படுத்துறோமா அப்படின்னா மிகப்பெரிய கேள்விக்குறி. அப்படி உங்களுக்கு தரமான பொருள் கிடைக்கணும் அப்படின்னா நம்ம சொன்னது மாதிரி இந்த நம்பருக்கு கனெக்ட் பண்ணுங்க. goodbaby நெய், எண்ணெய், கற்பூரம், நம்ம வீட்டில் பயன்படுத்துற அகர்பத்தி, சாம்பிராணி, நியாயத்துக்கும் தர்மத்துக்கும் கட்டுப்பட்டு இந்த பூஜை பொருட்கள் எல்லாத்தையுமே செஞ்சு தராங்க. அப்ப கர்ம வினைகள் நீங்க தெய்வத்தை சரணாகதி அடையிறது தான் சிறந்த பரிகாரம். இது யாருக்கு அப்படின்னா நம்பினவங்களுக்கு மட்டும்தான். இவ்வளவு கஷ்டம் இருக்கு அப்படின்னு காரணமே தெரியாம குழம்பிட்டு இருக்கீங்களே அவங்களுக்கு, எவ்வளவு பெரிய கஷ்டம் இருந்தாலும் சரி, கழுத்துல கத்தியே இருந்தாலும் சரி, இறைவா நல்ல மரணத்தை எனக்கு கொடு, அந்த கத்திய கழுத்துல பாயிட்டும், அதை தாங்கக்கூடிய வலிமையை கொடு, அந்த வலியை குறைவாக கொடு, அதுதான் பரிகாரம், அதுதான் கடவுள். அப்ப தான தர்மங்கள், புனித தீர்த்தத்துல நீராடுறது, புண்ணிய தலங்களுக்கு போயிட்டு தரிசனம் செஞ்சுட்டு வர்றது, மகான்கள் தரிசனம், சித்தர்கள் தரிசனம், அதுபோல பக்தி நூல்களை படிச்சு அதன்படி நம்ம வாழ்க்கையில மாறுறது, குலதெய்வ வழிபாடு, முன்னோர்கள் வழிபாடு, இது எல்லாமே நேர்மையான வாழ்க்கைக்கு, ஒரு நல்ல பண்போடு வாழக்கூடிய வாழ்க்கைக்கு, நல்லது செய்யணும் நாலு பேருக்கு அப்படிங்கிற வாழ்க்கைக்கு, நாலு பேரை சந்தோஷப்படுத்த முடியும் அப்படிங்கிற வாழ்க்கைக்கு இதெல்லாம் உங்களுக்கு துணையாக இருக்கும். அதனால மா மனிதர்களாக நீங்க மாறுவீங்க. கர்ம வினைகள் குறையும். கர்ம வினை தீரணும் அப்படின்னா கடவுளுடைய அனுக்கிரகம் நமக்கு வேணும். கடவுள் காலடியில் நம்ம விழுவோம், கண்டிப்பா கர்ம வினை நீங்கும். இன்னொரு விஷயம், கடவுள் கர்மாவை நீக்கலாம் அப்படின்னாலும் கஷ்டங்கள் வரும்போது அதை அனுபவிக்கிறதே அதை நீக்க ஒரு சிறந்த வழி. அப்ப கர்மாவை அனுபவிக்கணும். கர்மாவை அனுபவிக்காம விட்டுட்டோம் அப்படின்னா அடுத்த பிறவியில நம்மளை மட்டும் இல்ல, நமக்கு பிறக்கிற தலைமுறைகள் அந்த கர்மா பாதிப்பால ரொம்ப கஷ்டப்படுவாங்க. இது அடுத்தது ஒரு பாவம். ஏற்கனவே பாவம் செஞ்சிருக்கோம், அந்த கர்மாவை தீர்க்காம இறந்து போறது. அடுத்த பிறவியில நம்மளும் கஷ்டத்தை அனுபவிப்போம். நம்முடைய சொத்துக்களை அனுபவிக்கிற நமக்காக பிறந்த தலைமுறைகள் அந்த அந்த கஷ்டத்தை அனுபவிக்கும். அதனால இந்த பாவங்களும் நம்ம தலையில விடியும், அதுவும் நமக்கு தான் வந்து சேரும் அடுத்த பிறவிக்கு. இதெல்லாம் பெரிய சப்ஜெக்ட், நிறைய விஷயங்கள் இருக்கு இந்த கர்மாவை பத்தி. இப்பவே வீடியோ பெருசா போயிடுச்சு. இன்னும் பல இன்னும் பல பாகங்கள்ல இந்த கர்மாவை பத்தி நிறைய பேசுவோம். நம்பிக்கை உள்ளவர்கள், ஏதோ ஒரு ரகசியம் சூட்சமங்கள் இருக்கு நம்ம வாழ்க்கையில. நாம ஏனோ தானோன்னு பிறந்து போகல, ஏதோ ரெண்டு பேரும் ஆசைப்பட்டாங்க அப்பா அம்மா அப்படிங்கிறதுக்காக நம்ம பிறக்கல. நம்முடைய பிறப்புக்கு ஒரு காரணம் உண்டு. நாம எதையெல்லாமோ அனுபவிக்க இந்த பிறப்பு எடுத்திருக்கிறோம். வீட்டில இருந்து வெளியில போக ஒரு பாதை இருக்குல்ல, அந்த மாதிரி தான் நம்ம இந்த பூமிக்கு வந்த வழி அப்பா அம்மா. ஆனா இதனுடைய கணக்கு கர்மா கணக்கு, அதனாலதான் வந்திருக்கோம் அப்படிங்கிற மிகப்பெரிய புரிதலோடு இந்த பயணத்தை நம்ம தொடருவோம். இந்த கர்மாவை பத்தி அடுத்த வீடியோலையும் நம்ம நிறைய பேசுவோம். அது வரைக்கும் காத்திருங்கள். நம்முடைய பலன்கள்லாம் இப்ப சொல்லிட்டு இருக்கோம், அந்த பலனையும் பாருங்க. பிரபஞ்சம் நமக்கு என்ன கொடுக்க போகுது, என்ன செஞ்சா என்ன கொடுக்கும், அதை பத்தி நம்ம வீடியோல பேசியிருக்கோம். அந்த வீடியோவும் பாருங்க. அடுத்த ஒரு அற்புதமான வீடியோல சந்திப்போம். நன்றி, வணக்கம்.